Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிற பிளேஸ் எந்த பிளேஸ் அப்படின்னா, ஊட்டியிலேருந்து அவிலாஞ்சி போகிற ரோட்டில் இருக்கிற பர்டிகுலராக சொல்ல போனோன்னா ஒரு குட்டி பிளேஸ் தாங்க. இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல அந்த பிளேஸை. ஸோ இந்த டைம் தான் பார்த்தோம். ஸோ அந்த பிளேஸை நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி போகிற ரூட்டில் நாங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து கான்ஹில் எக்கோ அவேர்னஸ் சென்டருங்க. உண்மையிலே வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லணும்னா ஒரு இயற்கையான அமைதியான ஒரு பிளேஸ் அப்படின்னா இந்த ஊட்டியில் நான் வந்து அந்த கான்ஹில் எக்கோ அவேர்னஸ் சென்டரை தான் சொல்லுவேன். அவ்வளோ குவைட்டாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதே ரூட்டில் போனீங்கன்னா வந்து கர்நாடகா பார்க் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்தராக நாங்கள் வந்து அதே ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த ரூட்டை பார்த்தீங்கன்னா, அதாவது ஊட்டி டு அவிலாஞ்சி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வந்து இந்த தேயிலை தோட்டங்களுங்க. அப்படியே க்ரீனிஷாக பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. நேத்தி வந்து கூடலூர் போகும்போது அங்கே வந்து ஒரே காடாக இருந்தது, ரெண்டு சைடும் அப்படியே க்ரீனிஷாக காடாக, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாக வந்து இந்த தேயிலை தோட்டங்கள் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்ததுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைமே பார்க்கல. ஸோ அதனால் இந்த தேயிலை தோட்டங்கள் பக்கத்தில் நின்று நம்ம வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பக்கத்துலேயே இருந்த ஒரு அதுவும் வந்து கிட்டக்க இருந்ததுங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல நிப்பாட்டினோம். ஆனால் உள்ளெல்லாம் போயிட்டு வந்து நான் தேயிலை தோட்டங்களை பார்க்கல. ஏன்னா வந்து கர்நாடகா பார்க்கு போகிறதுக்கு அப்புறம் டைம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வெளியிலே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட்லாம் க்ளீன் பண்ணி ஊருக்கெலாம் ஏற்றுவாங்க இல்லையா, அந்த ஃபேக்ட்ரி இருந்ததுங்க. ஸோ அப்படியே நாங்களும் இது வரைக்கும் அந்த கேரட் க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்ததில்ல. ஸோ அதையும் போய் இந்த போகிற வழியில் தானே இருக்குது, அப்படியே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டோம். க்ளீன் பண்ணுறாங்க, கேரட் க்ளீன் பண்ணுற மிஷின் ஆட்டுக்கு கேரட்லாம் பேக்கிங் பண்ணுறாங்கல்ல. இஞ்சி டீ எஸ்டேட்லாம் தெரியுது.
லேண்ட்லேருந்து கொண்டு வந்து மண்ணா வருமா? அங்கேருந்து வரும்போது மண்ணா வருமா?
தோட்டத்துலேருந்து எடுத்துவாங்க.
மண் மிக்ஸ் ஆகிடும். அதான் இங்கே நல்லா சுத்தமாக
தோட்டத்துல வரும்போது அப்படி இருக்கும்.
அது மாதிரி இருக்கும்.
ஆ எஸ் எஸ்,
Okay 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 okay. சரி, நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு இல்லை கரெக்டா?
பாருங்க, தோட்டத்துலேருந்து வரும்போது இந்த மாதிரி இருக்கும்.
Okay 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 okay.
அதுக்கப்புறம் வாட்டர்லாம் போட்டு அழகாக க்ளீன் பண்ணியிருக்காங்க.
இப்போ எல்லா ஊர்களுக்கும் போகங்களா அங்கேருந்து?
இது போகிறது பெங்களூர் போகுது.
பெங்களூர் போகுது.
ஆ
இன்னைக்கு மெட்ராஸ் வண்டி நம்மளுக்கு ரெண்டு லீவு. மெட்ராஸ் வண்டி லீவு.
ஆ
என்ன சொல்லிட்டு லீவு?
நம்மளுது நம்ம ஸ்டேட்லேயே தானே.
Okay okay okay. So இங்கேருந்து பெங்களூர் போகுது, சென்னை போகுது, எங்கெங்கெல்லாம் போகுது?
சென்னை, பெங்களூர், திருச்சி.
போகுது.
ஆ
ஓகே, நாங்கள் திருச்சி தான்.
Okay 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 okay.
அதில் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வரமாட்டேங்குது. ஆமாம், இதை பாருங்க, அப்படியே நல்லா க்ளீன் பண்ணுறாங்க கேரட்டை. பாருங்க, கேரட்டில் தண்ணி ஊற்றி அப்படியே க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கேரட்லாம் வந்துடும். ஓகே ஓகே, நிறைய வந்து மூட்டையில் இதில் வெயிட் போடுவீங்களா? எத்தனை கிலோ வெயிட் போடுவீங்க? ஒரு மூட்டை எத்தனை கிலோ? ஆ, 80 கிலோவா? 80 கிலோங்க. ஒரு மூட்டை வந்து 80 கிலோவா?
ஆ, ஓகே ஓகே ஓகே.
இது வந்து நார்மலாக வந்து க்ளீன் பண்ணுறது.
ஆ
க்ளீன் பண்ணி அதில் வருமா?
ஆ ஆ ஆ ஒரே பீஸு, சின்ன பீஸ் இல்லைங்களா?
அது உள்ள போய்
அதான் சின்ன பீஸு.
எனக்கு வேணாம்பா. அதுலேயே வந்து சில இதெல்லாம் எடுத்துடுறாங்க பாருங்க, வேண்டாங்கிறதெல்லாம் எடுத்துடுறாங்க பாருங்க. குட்டி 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 குட்டியாக இருக்கிறது. இதான் மெயின் கிளீனிங்கு. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் எடுத்துட்டு எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக வந்து அதில் அனுப்புகிறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக அதில் அனுப்புகிறாங்க. ஓகேவா? இது வந்து ஃபேக்ட்ரியோட பேக் சைடுங்க. இந்த கேரட்லாம் வாஷ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வாட்டர் அப்படியே வந்து ரீசைக்கிளாக யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட்லாம் வந்து பயிரிட்டுருக்காங்க. அப்படியே இந்த வியூவிலேருந்து பார்த்தோம்னா அங்கே ஒரு ஸ்கூல் ஒன்று தெரியுது. அங்கே குழந்தைங்கள்லாம் அப்படியே விளையாடிட்டு இருக்கிறதும் தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. எஸ்டேட்டுக்கு நடுவில் பாருங்களேன், அழகாக ஒரு கோயில் வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த ஃபேக்ட்ரியில் வந்து அவ்வளோ சவுண்டுங்க, காதை அடைக்குது. எப்படி தான் வந்து இந்த ஒர்க்கர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ தெரியல. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வெளில வந்துட்டோம். இங்கே வந்து கேரட் க்ளீன் பண்ணுற அந்த அழுக்கு வாட்டர்லாம் வந்து அப்படியே கார்டனுக்கு போகுதுங்க. ரீசைக்கிள் வாட்டர்லேயும் க்ளீன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நல்ல வாட்டர்லேயுமே க்ளீன் பண்ணுறாங்க. கார்டன்லேருந்து அப்படியே பறித்த உடனே வர கேரட்டை பாருங்களேன், எந்த அளவுக்கு மண்ணாக ஒரே அழுக்காக பார்க்குறதுக்கே அப்படியே பிளாக்காக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செம்ம கலர்ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் செமையாக இருக்குது பாருங்கள். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கேரட்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
அதில்
ஆமாம், ஸ்டெப் ஸ்டெப்பாக. அது ஒரு மிஷினா? ம், சரி வாங்க, கேரட் க்ளீன் பண்ணுற ப்ராசஸை பார்த்துட்டு வந்தோம். அப்படியே ஒரு கேரட்டும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு மிஷினும் இருக்குதுங்க. இங்கேயுமே வந்து கேரட் கிளினிங் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்குது. அப்படியே நாங்கள் வந்து இந்த கேரட் கிளீனிங் ப்ராசஸ்லாம் அப்படியே பார்த்துட்டோம். போகிற வழியில் அப்படியே இருந்ததுனால நாங்கள் வந்து எங்களுக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்காக மெனக்கெட்டு போய் நாங்கள் வந்து தேடி பார்க்கல. முந்திலாம் ஊட்டி அப்படின்னாலே வந்து இந்த Doddabetta, botanical garden, rose garden, அதுக்கப்புறம் பைன் ஃபாரஸ்ட்டு, இந்த நைன்த் ஹில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டிங், ஹார்ஸ் ரைடிங், இந்த மாதிரி வந்து ரிப்பீட்டடாக அந்த பார்த்த பிளேஸை தான் பார்த்துட்ருப்போம். இந்த தடவை அப்படியே 3-4 டேஸ் ஊட்டிலேயே தங்கி ஊட்டியில் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் என்னென்ன சைட் சீன்லாம் பார்க்க முடியும், வந்து புதுசாக என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். வந்து லாஸ்ட்டாக வந்து எப்போதும் ரெகுலராக பார்க்குற பிளேசஸ்லாம் லாஸ்ட்டாக பார்ப்போம். புதுசாக இருக்கிற பிளேசஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு 2 டேஸில் ஃபினிஷ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் வந்து முதுமலை காட்டுக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. ஸோ நேத்தி வந்து ஃபுல்லாக வந்து அந்த முதுமலை காடை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து வேறு ஒரு பிளேஸ் வந்து நாங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். பட் அந்த பிளேஸை வந்து மிஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஃபர்தராக போயிட்டதுனால வேறு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுக்கு தான் இன்றைக்கி போனோம். சம்டைம் இந்த மாதிரி ரோடை மிஸ் பண்ணிட்டாலும் ஃபர்தராக அப்படியே வந்து நாங்கள் அந்த வழியாகவே போய் அங்கே என்ன வேறு ஏதாவது சைட் சீன் இருக்குதா பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு தான் வருவோம்.
கேரட் க்ளீன் பண்ணுற இடத்துல கேரட்டை வாங்கி கேரட் சாப்பிட்டுட்டே வராங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க கேரட்.
ஆக்சுவலாக நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே இதை பாருங்கள், செகண்ட் டே இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு நாள் ஒரு பிளேஸை எடுத்தோம்னா அங்கேருந்து வழியில் வர எல்லா சைட் சீனையும் பார்த்துட்டு அப்படியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஊட்டியிலேருந்து அவிலாஞ்சி போகிற ரூட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்கூலுங்க, பெரிய ஸ்கூலாக ஊட்டிலேயே. நம்ம வந்து அந்த கான்ஹில்லேருந்து பார்த்தோம் இல்லையா, பெரிய ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் தாங்க இது. வந்து முத்தோரை அப்படிங்கிற பிளேஸில் இருக்க குட் ஷெப்பர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுங்க. நாங்களும் அது வந்து ஒரு மியூசியம் மாதிரி இருக்கும், இல்லை அந்த ஸ்கூலுன்னு சொன்னோன்னே நாங்கள் அதுவும் ஒரு சைட் சீன் போல் இருக்குது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டோம். கடைசியில் பார்த்தா அது வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்க ஸ்கூல் போல் இருக்குது. பட் அதையும் வந்து இந்த சைட் சீனில் வச்சது தான் எங்களுக்கு காமெடியாக இருந்தது. ஓகே, இருந்தாலும் வந்து அந்த ஸ்கூல் வந்து பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப பெரிய ஸ்கூலுங்க. அதை பார்க்குறீங்களே, நீட்டாக காம்பவுண்டு, அந்த காம்பவுண்டுக்கு அந்தாண்ட இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே வந்து இந்த ஸ்கூலை சேர்ந்தது தான் போல இருக்குது. அவ்வளோ பெரிய ஸ்கூல் போல் இருக்குது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா ஸ்டாஃப்ஸு, அவங்களுடைய குவார்ட்டர்ஸுங்க. குவார்ட்டர்ஸே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு செம்ம பிரம்மாண்டமாக இருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து அந்த ஸ்கூலோட அவுட்டர் வியூவை தான் பார்க்க முடியும். இது வந்து நாங்கள் ஊட்டிக்கு ஈவினிங் வந்து ரிட்டன் ஆகும்போது எடுத்த கிளிப்பிங்ஸ் தான், அதையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், விவிஐபிஸ், பொலிட்டீஷியன்ஸு அவங்களுடைய பசங்க தான் வந்து படிப்பாங்களாம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட செலவாகுமாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் ஸ்கூலு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பசங்களை வந்து அட்மிஷன் பண்ணுறதுக்கே இவங்களை வந்து ஆன்லைனில் தான் காண்டாக்ட் பண்ணணுமா. அதுக்கப்புறம் நம்மளை எப்படிங்க உள்ளெல்லாம் விடுவாங்க பார்க்குறதுக்கு. ஸோ வெளியிலேயே இருந்து அப்படியே இந்த அவுட்டர் வியூவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டியிலேருந்து அவிலாஞ்சி போகிற ரூட்டில் இருக்க ஒரு சில இம்பார்ட்டண்டான பிளேஸ்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் காட்டியிருப்பேன், உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.